என்னப்பா என்னை விட்டுட்டியப்பா, என்னைய அண்ணனை விட்டுட்டியப்பா.
இது மாதிரி
என்னப்பா சொன்னேன்?
உன்னா கூட பண்ணுங்க எத்தனை பேர்னா.
ஏதோ எந்த நிலைமையின் பிரகாரம் பேச வந்தீங்க அந்த நிலைமையின் பிரகாரம் பேசுங்க. ஏதோ எந்த நிலைமையின் பிரகாரம் என்னோட வார்த்தை கேட்க வந்தீங்களோ அந்த நிலைமையின் பிரகாரம் வார்த்தை கேளுங்க. ஏதோ எக்கோ
அப்பா அப்பா நாங்கள் எப்பப்பா வாழ்க்கையில் செட்டில் ஆகும்?
ஏதோ எந்த வாழ்க்கையிலே நிம்மதி இல்லையம்மா சத்யா, வாழ்க்கையில் சந்தோஷம் இல்லாதடி.
அங்கே போய்
ஏதோ இன்னும் எடுத்து எண்ணத்தை நிறைவேற்றிட்டு போகலான்னு நினச்சேன். அத்தனை ஆசையும் மறந்து எங்கள் அப்பா போய் சேர்ந்துட்டேன், எங்கள் மாமா போய் சேர்ந்துட்டேன். அம்மா இன்னைக்கு என் பிள்ளைய தன்னந்தனியாக விட்டுட்டு நான் பறந்து போயிட்டேன். ஏதோ உங்கள் அத்தையை நான் மறந்துட்டேம்மா. முனிமா என் மச்சானுங்க எங்க? என்னுடைய மாமியார் வீட்டு ஜனங்க வரலையே என்னை பார்க்க.
வரலையாப்பா.
எந்த நிலைமையின் பிரகாரம் என்னோட வார்த்தை கேட்க வந்தேன். ஏதோ என் தம்பி விநாயகத்தை கூட்டு வந்துட்டேனே. வா விநாயகத்தை கையில் சொல்லிட்டேனேடா.
சரி, எத்தனை தம்பிப்பா உனக்கு?
ஏதோ என்னோட வார்த்தையின் பிரகாரம் சந்தோஷம் இல்லை, ஏதோ வேதனை. புரியலையா?
புரியுதுப்பா, புரியுதுப்பா.
இந்த நிலைமைக்கு எல்லாரும் விட்டுட்டு போனேன். எனக்கு சந்தோஷமே இல்லை. என் பொண்ணை பார்க்கும்போதே மனசு வேதனை. என் பேத்தியை பார்க்கும்போது எனக்கு மனக்குறை தீர்த்து வச்சு என் பேத்திமா, பெரிய பேத்திமா சத்யா, என் பேத்திமா,
பேசு, தாத்தாவை பேசு, கண்ணாடி பேசு.
தாத்தான்னு பேசுமா?
என் பேத்திமாலாம் வளர்ந்து ஆளாகி வரும்போது நான் இல்லாத போயிட்டுனேன்னு மனசு கவலைடா. ராஜே ராஜே, நான் இருந்தால் ஒரு செந்தூர் கட்டடத்தை நிறைவேற்றி நிம்மதியோடு வாழ வச்சு காட்டியிருப்பேன். ஏதோ இல்லாத போய் சேர்ந்துட்டேன். இன்னும் ஒரு பத்து ஆண்டு காலம் நான் இருந்திருப்பேன். ஏதோ உங்கள் அப்பாவுக்கோ ஏதோ உங்கள் அத்தைங்களுக்கோ மன நிம்மதி இல்லை. கஸ்தூரி அம்மா,
கைமுடு வந்து பேசு.
கஸ்தூரி
இப்படி போகாது, அப்படியே இங்க பாரு.
எங்க அக்கா? சத்யா சத்யா எங்க எங்க ஆயா?
ஆ, சொல்லுப்பா.
எக்கோ ராஜி ராஜி, எந்த நிலைமைக்கு நான் கதி ஆயிட்டேன்? அப்பாவே இருக்கிற இந்த அப்பாவுக்கு இது தேவையா எனக்கு அங்கம்?
அண்ணா, நான் பார்வதி வந்துக்கிறேண்ணா.
இதோ எம்மா எம்மாடி,
வந்துக்கிறேன்னா குரல கேட்க.
ஏதோ எனக்கு அக்காக்கு அக்காவா, ஏதோ தங்கச்சிக்கு தங்கச்சியா நீ இருக்கும்போது சந்தோஷம் இல்லைம்மா இந்த அண்ணனோட வாழ்க்கையில். ஏதோ இந்த அப்பா போட்டோ பார்த்து பார்த்து மனசு ஏங்குது.
அப்ப எந்த இடம் தான் உங்களுக்கு நிம்மதி கொடுக்குதம்மா?
எந்த இடம் நிம்மதி
இடத்த வாங்கி என்ன நிம்மதி கண்டோம், சந்தோஷம் இல்லையே. மூணு பேருமே என் பேத்திங்களுக்கெல்லாம் ஏதோ இன்னும் சின்னஞ்சிறு வயசு.
பேத்தி பசங்களுக்கெல்லாம் எங்க வெறி காட்டு, அவங்களுக்கெல்லாம் நல்லா படிப்பு கொடு.
அம்மா பார்வதி, இன்னும் சின்னஞ்சிறு வயசு என் பேத்திங்க என் பேரனுங்க.
ஆ ஆ
ஏதோ அவங்களுக்கெல்லாம் நல்லா கல்வி தந்து தந்து நிம்மதியோடு வாழ வச்சு காட்டுறேன்டா எங்கள் அப்பா.
காட்டுறப்பா அப்பா அம்மா
அப்பா பெரியசாமி எங்கள் அப்பா ஓயாத அலை, உறங்காத தூக்கம் தூங்கிட்டுனேடா எங்கள் அப்பா.
உன் பேரு வழங்கணும்மா.
ராஜே ராஜே,
எனக்கு இப்ப இருந்து எங்க இருப்பானா? இடம் விட்டு இடம் மாறுவானா?
இடம் விட்டு இடம் ஏதோ நிம்மதியோடு இதை வாழ வைக்கிறேன். சத்யா, ஒரு இடத்த வாங்கி நிம்மதியோடு செந்தூர் கட்டடம் கட்டி நிம்மதியோடு வாழ வைக்கிறேன் அந்த இடத்துல. ஏதோ இந்த இடம் வேணாம், ஏதோ அந்த நிலப்பழங்கு பகுதி மட்டும் அப்படியே விட்டுட்டு நீங்கள் போங்க சித்தி கையில். புரியுதா இல்லையா? ஏதோ என் தம்பி பொண்டாட்டி கையில். ஏதோ என் தம்பினுடைய உறவும் நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை. அம்மா ஏதோ எங்கடா சித்தி? ஏம்மா என்னைக்கு வர போகிற? என் ஆசை தங்கச்சிங்க ஏதோ எப்படிலாம் கதியாகி என் சின்ன தங்கச்சி எங்கடா? டேய் சின்னத்தை வரல, ஏதோ என்னோட வார்த்தை கேட்க இப்படி பிறந்து வளர்ந்தோம் நிம்மதி இல்லாத கதியில் போய் சேர்ந்துட்டேன். இந்த பெரிய சாமி எனக்கு வயிறு வலிக்குதுடாப்பா. ஏதோ எவ்வா மார்பு வலிக்குது, சாப்பாடு நிம்மதி இல்லை எவ்வா. ஏதோ அன்னத்தில் என்னை கொண்டு போய் ஏதோ ஹாஸ்பிட்டலில் பார்த்தோம், நிம்மதி இல்லை. கொஞ்ச நேரத்துக்கு கொள்ளையிலே நான் எகிரிக்கேன்டா எவ்வா.
சித்தம்மா, புள்ளிக்கு எந்த இடம் சொந்த இடம் எப்பா சொல்லு, எந்த திக்கு போனா?
திசையின் பிரகாரம் ஏதோ மேற்கால மேற்கால போடா, ஏதோ மேற்கால போய் ஒரு இடம் வாங்கி நிம்மதியோடு இரு. வா வா, ஏதோ அம்மாவை கூட கூட்டின்னு போயிடு.
பக்கத்தோட இருந்து.
ஏதோ சாந்தி சாந்தி,
எனக்கு என்னடா சொல்லிட்டு போறடா அப்பா எனக்கு சொன்னே.
யாருக்கு எந்த வார்த்தை சொன்னம்மா? இது நல்லா தான் வந்துடுவேன்னு நினச்சேன். அதுக்குள்ளே எனக்கு போகும் பாதை வரும் பாதை நடப்பாடு பாதையிலே என்னோட உயிர் உடல் ஆவி அத்தனையும் போயிடுச்சுடா. புரியுதா இல்லையா? ஏதோ அந்த நிலைமைக்கு கதியான எனக்கு சந்தோஷம் இல்லை.
புரியுதம்மா.
என் புள்ள ஒரே பிள்ளைய என் பொண்ணை விட்டுட்டு போனது, என் பிள்ளைய விட்டுட்டு போனது தான் எனக்கு மனக்குறை. ஏதோ எந்த சுகமும் இல்லாத கதியில் நான் ஆளாயிட்டேப்பா.
அதான் அந்த புள்ளிக்கு நல்ல வழி காட்டுப்பா.
கஷ்டப்படும் போதெல்லாம் நான் நிம்மதியாக என் பிள்ளைங்களை வச்சுட்டு என் பொண்ணை வச்சுட்டு கஷ்டப்படும் போதெல்லாம் நான் நிம்மதியாக இருந்தேன். இன்னைக்கு என் பிள்ளை வளர்ந்த ஆளாகி என் மருமகம் சம்பாதிச்சு நான் இல்லாத
உடனே வந்துரு.
கஷ்டப்பட்டு வாங்கினது
ஏதோ ஏதோ வேணாம் வேணாம், அந்த இடமே வேணாம்.
எங்க போறது அப்புறம் குழந்தைங்க? அப்ப எங்க போறது?
ஏதோ நான் போக பாதை வரும் பாதை நடமாடு பாதையிலே மெயின் ரோட்லேயே காட்டுறேன்டா.
அந்த இடம் நாங்க எங்க போறது?
வா.
சரிப்பா.
ஏதோ இடம்லாம் வாங்கி கொடுத்தா கூட ஒரு இடத்த வச்சுட்டு திசை மாறி போ. சித்தி இருப்பாங்க, சித்தி பார்த்துக்குவாங்க, சித்தப்பா பார்த்துக்குவாங்க. புரியுதா இல்லையா?
சரிப்பா.
அம்மாவை கூட்டின்னு போயிடு, அந்த இடம் வேணாடா. ஏதோ வேணும்னு சொன்னால் ஏதோ நிலத்துல வீடு கட்டிட்டோம். புரியுதா இல்லையா?
நம்ம இடத்துல நம்ம பக்கமே கட்டினதான் எங்க
சரிப்பா.
ஏதோ ஏதோ வேணாம் வேணாம், இந்த இடமே தேவையில்லை, சரியில்லாத ஊர், சரியில்லாத இடம், கோவில்.
போறதா?
புரியுதா இல்லையா? அந்த கோவில் கட்டணுமா? ஏதோ அப்பா அந்த கோவில் கட்டி நீ என்ன செய்ய போகிற? அப்பா ஏதோ நான் பண்ண பண்ணி பண்ணி என்ன நிம்மதி அடைஞ்சோம்? போராட்டம், சண்டை, ஓயாத போராட்டம் தான் நடந்துச்சு. ஏதோ என்ன கோயில் கட்டணுமாடா?
ஆமா.
ஏதோ கோயில் கட்டணும்னா அந்த அம்மன் அருள்வாக்கு சொல்கிற அந்த அம்மா கையில் சொல்லி கட்டுடா. புரியுதா இல்லையா?
சரிப்பா.
நானும் துணையாக இருந்து ஏதோ நிம்மதியோடு உங்களை வாழ வச்சு காட்டுறேன். சத்தியா?
சரிப்பா.
ஏதோ கட்டணும்னு நினச்சா அந்த நிலக்குழம்பு பகுதியாட்ட கட்டிக்கோ.
ஆ சரிப்பா.
புரியுதா இல்லையா? ஏதோ மற்றபடி ஊரில் வேணாம்.
ஆ ஆ சரிப்பா.
புரியுதா இல்லையா? பழைய இடத்துல வேணாடா. அப்பா ராஜி, என் தங்கம்,
ஆ சொல்லுப்பா.
ஏம்மா ஒரு புள்ளைய பெற்றுட்டு அழமாதோட பக்கத்தோட இருந்து பார்க்காடிம்மா.
எத்தனை ஜென்மனாலும் என் புள்ள மாதிரி வருவாங்களா?
ஆ அதான்
ஏதோ என் மருமக மாதிரி இருப்பாங்களா? மச்சா சம்பத்தே, இன்னும் எடையடைய போய் உட்காந்துருக்க மூணாவது மண் சொல்வதி. பார்வதி, கஸ்தூரி, அம்மா என் ஆசை பொண்ணு,
இதோக்கிறம்மா இதோக்கிறம்மா.
அப்பா.
என் பேரனை பேட்டியை கொண்டு வந்து அதை காட்டிட்டு போயிருக்கலாம் இல்லைம்மா?
இல்லப்பா, இட்டு வரலப்பா நான்.
என்ன நிலைமை பிரகாரம் உன்னோட முகம் என்னோட முகம் என் மருமகனை பார்க்கலையேன்னு மனசு கவலை.
அப்பா, இட்டு வரலப்பா.
வரேன்தான்ப்பா சொன்னேன், வரல.
என் பிள்ளைய பார்த்துட்டேன், என் மருமகளை பார்த்துட்டேன், என் பேர பசங்களை பார்த்துட்டேன், ஏதோ என் சின்ன பேர பிள்ளைய பார்த்துட்டேன், பொண்ணை பார்த்துட்டேன். புரியுதா இல்லையா?
புரியுதப்பா.
என் பெரிய பேர பொண்ணை பார்த்துட்டேன். முனியம்மா, ஏய் எனக்கு என்ன கொண்டு வந்த?
ஏ என்ன? ஆ, என்ன கொண்டாந்து சொல்றேன்னு?
கூழாச்சி எடுத்துன்னு வரக்கூடாது எனக்கு?
கூழா நீ குடிச்சாதானே நான் எத்தனை நேரத்துக்கு பச்சை தண்ணி கூட குடிக்கலையே நீ. எது குடிச்சாலும் தள்ளிட்டு எப்படிப்பா?
எடுத்துன்னு வரேன் ஜில்லுன்னா. ஏதோ இவன் கையினால சாப்பிட்டு எவ்வளோ நாள் ஆச்சு?
ஆ, எவ்வளோ நாள் ஆச்சுன்னா
எத்தனை வரமா
ஏதோ
ஆ, நீ தான் சாப்பிடவே மாட்டேங்குது. எது கொண்டாலும் தள்ளிடுறிய, எது கொடுத்தாலும்.
எல்லாரும் வாங்கிட்டுப்பா. நீ ஒரு சின்ன
தள்ளிட்டு போறேன். நான் என்ன பண்றது சொல்லுப்பா.
ஏதோ தள்ளிட்டு தள்ளிட்டு போனேன்.
எந்த இடத்த இருமா, அந்த இடத்த நாங்க தான் தரோம்.
ஏதோ நிம்மதி இல்லாத கதியில் போனேன். போகும் பாதை வரும் பாதை நடமாட்டு பாதையில்.
ஆ, புரியுது.
புரியுதா இல்லையா? இந்த நிலைமைக்கு தான் கதி ஆயிட்டேன் இந்த மாமன் பெரியசாமி.
ஆ ஆ.
ஏதோ யா யா யான்னு கத்துவியே, ஏதோ கோவம் தான் எனக்கு ஜாஸ்தி.
ஏ கத்துவ. என்ன கோவம்?
புரியுதா இல்லையா?
என்ன குடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டா எனக்கு எப்படி இருக்கும்?
ஏதோ ஏதோ
எந்த இடம் இருக்கிறாருன்னு கேளு. அந்த இடத்த எந்த
எங்க இருக்கிற?
நான் போகும் பாதை வரும் பாதை நடமாடும் பாதையில் அந்த நிலப்பழங்கள் பகுதியில் தான் இருக்கிறேன்.
அங்கே இருக்கிற?
புரியுதா இல்லையா?
ஆ, புரியுது.
எந்த இடம் கண்டு அவருக்கு பூஜை பண்ணணும்னு கேளுமா.
என்னோட ஆத்மா ஏதோ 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 இந்த அம்மன் சங்கீதத்தில் நம்மளை மாதிரி நாட்டுப்புற மாதிரி பேச முடியாது, என்னை பேச விட மாட்டா.
எங்க பூஜை பண்ண உனக்கு சொல்லு, எங்க? ஆ.
ஏதோ அந்த இடத்துல நான் அந்த மேடு இருக்குது பாருடா, அந்த வேப்ப மரம்,
ஆமா.
ஆ ஆ.
அங்கே தான் நான் இருப்பேன். புரியுதா இல்லையா?
சந்தோஷமா.
சரிங்க.
அப்பா
ஆ.
ராஜி.
சொல்லுப்பா.